என்னோட ஹேர் ஃபால்க்காக பாலா எனக்கு கொடுத்ததான் Dove Scalp Plus Hair Therapy Density Boost Revitalising Scalp Serum. இதுல ஜிங்க் பெப்டைட்ஸ் அண்ட் நியாசினமைடு இருக்கு. இது யூஸ் பண்ண பிசு பிசுன்னு இருக்காது. எந்த ஒரு ஃபிராக்னன்ஸும் ஆட் பண்ணல. இது ஸ்கேல்போட ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணி ஹேர் நல்லா அடர்த்தியா வளர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இது கிளினிக்கலி ப்ரூவன். எட்டு வாரத்துல பத்தாயிரம் முடிக்கு மேல ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்குது. இது dermatologically tested, sulphate free, paraben free, dye free. இது நானுமே நாலு வாரமா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஹேருக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்க. இந்த ப்ராடக்ட் வெறும் ஐநூத்தி பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். இது பர்பிள்லயும் அவைலபிள் இருக்கு. என்னோட coupon code D S S Bala use பண்ணீங்கன்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்டோட கிடைக்கும்.